Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நாள் உனக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமையட்டும். என்னுடைய அருளால் நீ சுபிக்ஷம் பெறுவாய். நான் உனக்காகத்தான் இன்று ஒரு விஷயத்தை கூற வந்துள்ளேன். இந்த பதிவை முழுமையாக கேள். நீ எதை நினைத்து வேண்டி இந்த பூவை தொட்டாயோ அது நிச்சயம் நிறைவேறப் போகிறது. நிம்மதியாக இரு. உனக்கான நல்லதை நடத்தி தர உன் சாயப்பா நான் வந்துவிட்டேன். எப்பொழுதுதான் என் கஷ்டங்கள் தீரும் என்று நினைத்து அனுதினமும் அழுது புலம்பி கவலைப்படுகிறாய். இனி கவலை வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நான் சொல்லும் இந்த வார்த்தையை முழுமையாக கேள். உன் கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இரு. கவலை யாருக்குத்தான் இல்லை? கவலை இல்லாத மனிதர்களை நீ என்னிடத்தில் காட்டு. இல்லை, உன் உன்னால் முடியாது. ஏனென்றால் எல்லா மனிதர் உயிர்களுக்கும் கவலை ஏதோ ஒரு வடிவில் உள்ளது. பணம் இல்லாதவருக்கு பணக்கவலை, பணம் உள்ளவருக்கு மனக்கவலை. ஆம் குழந்தாய், இருப்பது ஒரு வாழ்வு. இந்த ஜென்மத்தில் நீ நல்லதை நினைத்து நல்லதை செய்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். இல்லையெனில் நீ வருத்தப்படுவாய். உன் கவலைகளில் என்னிடம் கூறு. உன் பாரத்தை என்னிடம் இறக்கி வைத்து நீ நிம்மதியாக இரு. என் செல்லமே, பிறகு எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். மற்றவர்கள் போல வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் விட்டுவிடு செல்லமே. ஏனென்றால் அப்படிப்பட்ட எண்ணம் உன்னை மிகுதியான சோகத்தில் மூழ்கச் செய்யும். என் குழந்தையே, உனக்கு எதை தர வேண்டுமோ அதைவிட தரமான ஒன்றை சரியான நேரத்தில் நான் தரத்தான் போகிறேன். நீயும் உன் குடும்பத்தாரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழப்போகும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை புரிந்து கொள். சரியான கால நேரத்திற்காகத்தான் நானும் காத்திருக்கிறேன். இனி உனக்கு பயம், குழப்பம், கவலை எதுவும் இருக்கக்கூடாது. உன் குழப்பத்தை அகற்றி உன் சாயப்பாவை என்றும் நினை. உன் எண்ணம் கவனம் உன் சாயப்பா மீது இருக்க வேண்டும். உன் மனக்குழப்பத்தை நான் அகற்றி விடுவேன். தெளிவை தருவேன். மன நிம்மதியும் சந்தோஷமும் தருவேன். நடப்பது எல்லாம் உன் நன்மைக்குத்தான் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்.
இனி உன் லட்சியம் எதுவோ அதை அடையும் வழியின் செயல்களில் உன் கவனத்தை செலுத்து. நடந்து முடிந்ததை முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்க இருப்பது உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணம்தான். ஆகையால் இனி நம்பிக்கை என்பது உன் தாரக மந்திரம். நம்பிக்கையோடு நீ செயல்படு, உன் லட்சியத்தை நீ அடைவாய். உனக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் உன் மன தைரியத்துடன் நீ கடந்து செல். தோல்விகளைக் கண்டு சோர்ந்து விடாதே என் செல்லமே. தோல்வி எனும் உடைந்த படிக்கற்களை தாண்டி மலை உச்சியில் இருக்கக்கூடிய வெற்றிக்கனியை நீ பறிக்கப் போகும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த தோல்விகள் அனைத்தும் உனக்கு கிடைத்த அனுபவம் மட்டுமே. நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் பெறுகிறோம் என்று எண்ணி சோர்ந்து விடாதே. லட்சியத்தை அடைய போராடுவதில் தவறொன்றும் இல்லை. இனி நீ தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும். இது உனக்கு பொன்னான நேரம். ஆகையால் இப்பொழுதுதான் நீ தைரியமாக இருக்க வேண்டும். நீ நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். அடுத்த வியாழனுக்குள் நினைத்தது நிச்சயம் நிறைவேறும் என் செல்லமே. உன் சாய் நான் இருக்க பயமேன். ஓம் சாய்ராம்.